நீட் தேர்வு விவகாரத்தில் தமிழக அரசு சார்பில் இன்று அனைத்துக்கட்சிக் கூட்டம் புறக்கணிப்பதாக அதிமுக அறிவிப்பு. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் குமரி அனந்தன் மறைவுக்கு மருத்துவர் ராமதாஸ், anbumani ramadoss உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். சென்னையில் காலமான குமரி அனந்தன் உடலுக்கு அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு நடைபெறும்- முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தங்கம் விலையில் பவுனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் அறுபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான வட்டி விகிதம் சுழியம் புள்ளி இரண்டு ஐந்து விழுக்காடு குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி பேரணி. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கம் அறிவிப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகராட்சியில் புதிய கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும். பேரவையில் அமைச்சர் கே என் நேரு தகவல். சென்னை வானூர்தி நிலையத்தில் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல். ஜாம்பியா நாட்டைச் சேர்ந்த பெண் உட்பட இரண்டு பேர் கைது. சீன இறக்குமதி பொருட்களுக்கு நூற்று நான்கு விழுக்காடு வரி விதித்தார் ட்ரம்ப். அமெரிக்காவின் மிரட்டலுக்கு அஞ்சப் போவதில்லை என சீனா உறுதி. கரீபிய தீவு நாடான டொமினிக்கனில் இரவு நேர கேளிக்கை விடுதியின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு.